Edappadi Palaniswami அவர்களோட நீங்க வந்து கூட்டணி வச்சிருக்கிறீங்க. எதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆதரிக்கிறீங்க? திமுகவை எதிர்க்கிறதுக்கு எனக்கு ஒரு கட்சி வேணும், அதற்காக நான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆதரிக்கிறேன்ற மாதிரி பார்க்கலாம்.
இல்ல, அதிமுக கட்சி அந்த மாநிலம் இது அமெரிக்காவே பாராட்டிய ஒரு மாநிலம் இன்றைக்கு போதை வஸ்துக்கள் நிறைந்த மாநிலமாக மாறி போயிருக்கு. ரெண்டு கோடி தொண்டர் இருக்கிற அதிமுக கட்சியில் இருந்து அவரை அகற்றுவதற்காக ஆரியமும் திராவிடமும் ஒன்று சேர்ந்து வேலை செய்யும். பிஜேபி என்பது மதவாத கட்சி, பிஜேபி என்பது இந்தியை இங்கு திணிக்க வந்துகின்ற கட்சி. அந்த பிஜேபியை ஆதரித்தால் இங்கு சாதி சண்டைகளும் மத சண்டைகளும் ஏற்பட்டு விடும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா சொன்னார். ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு அளித்த போராளிக்கு ஆதரவு கொடுத்த பாமக கட்சி இன்றைக்கு பாஜகவிடம் கூட்டணி வைத்திருப்பது என்பது மிகப்பெரிய சந்தர்ப்பவாதம்.
நீங்க அதிமுகவிற்கு எப்படி பயன்பட போறீங்க?
பாஜக உள்ள வந்து வெற்றி பெற்றால் தமிழர் தலைமையில் இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் இங்கு புறக்கணித்து விட்டால் இங்கு தமிழ்நாடு சர்வ நாசமா போகும்.
இப்ப ஆதி திராவிடர்களுடைய நலன்ல அக்கறை காட்டுறதோ இல்ல இடஒதுக்கீடு, இது எல்லாவற்றிற்குமே முன்னாடி வந்தது திமுக தானே. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன அதிமுக செஞ்சுச்சு?
இல்ல, நீங்க தப்பா. திராவிட மாடல் அரசு முன்னாள் மேயர் இன்றைய முதல்வர் அன்னைக்கு சிங்கார சென்னை என்ற ஒரு திட்டத்தை தீட்டி இந்த மக்களை அப்புறப்படுத்தினது துரோகமா இல்லையா?
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா ஆளுவது அதிமுகவும் எதிர்கட்சி வந்து நாம் தமிழராகவும் இருக்கிறதுல
எப் மாறி மாறி கூட இருக்கலாம், இதுல ஒரு தப்பும் இல்லை. வருகின்ற சட்டமன்ற தேர்தலையாவது தமிழர் தலைமையிலோடு கூட்டணி வச்சு நாம் தமிழர் வந்தா
இப்ப நீங்க எந்த அளவீட்டுல சார் நாம் தமிழரையும் அதிமுகவையும் பாக்குறீங்க? திமுகவிற்கு எப்படி திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார்களோ அதே மாதிரி அதிமுகவிற்கு எரிமலை ராமச்சந்திரனா பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two. உலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க தமிழர் சேனை அமைப்பின் தலைவர் மற்றும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவின் தமிழக மாநில தலைவர் ஐயா திரு எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ edappadi palansiwami அவர்களோட நீங்க வந்து கூட்டணி வச்சிருக்கிறீங்க. எதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆதரிக்கிறீங்க?
தமிழர் சேனை என்பது ஒரு வரலாற்று மீட்போடு முடிஞ்சு. அது தமிழர் சேனையினுடைய செயல்பாடு முழுக்க முழுக்க பட்டியல் சமுதாயத்தில் இருக்கின்ற, குறிப்பாக பறையர் சாம்பவர்கள் என்ற பெயரில் வாழற அந்த மக்களுடைய வரலாற்றை மீட்கிறது தான் தமிழர் சேனையினுடைய முக்கியமான கொள்கை. அதுதான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். ஆனால் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா என்பது ஒரு மண்ணின் மைந்தர் கொள்கையில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அங்கே அப்படி தான் இருக்காங்க. அது அந்த இருக்கிற தலைவர்கள் மேக்சிமம் அங்கே பூர்வீக குடிகளை மையமாக வச்சு தான் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி அங்கே செயல்பட்டது.
அது அது வந்து அந்த பூர்வகுடி மக்களுக்கு உண்டான ஏற்படுகின்ற இடையூறுகளை களைகின்ற கட்சியாக அங்கே ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இருக்கு. இன்றைக்கு வந்து அந்த கட்சியினுடைய ஆட்சி சம்பாச்சோரன் ஆண்டு கொண்டிருக்கிறார். இங்கே என்ன நம்ம வந்து ஏன் எடப்பாடி அண்ணன் எடப்பாடியாரா ஏன் ஆதரிக்கிறோம் அப்படின்னா, எங்களுடைய கட்சி முதல்வர் முன்னாள் இன்னைக்கு முன்னாள் முதல்வர் திரு ஹேமந்த் சோரன் அவர்களை அமலாக்கத்துறை மூலமாக பல்வேறு நெருக்கடிகள் கொடுத்து பல்வேறு நெருக்கடிகள் கொடுத்து அவரை சிறைப்பிடித்திருக்கிறார்கள். எதனால் என்று சொன்னால், இந்த மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசை ஆதரிக்கவில்லை என்ற காரணத்தை காட்டி திட்டமிட்டு இந்த அமலாக்கத்துறை மூலமாக அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். இந்த அமலாக்கத்துறைக்கு அதிகாரங்கள் கொடுத்தது யார் என்று கேட்டால், இந்த துவக்கி வைத்தது காங்கிரஸ் பெயர் இயக்கம். அது ப சிதம்பரம் தான் இதை அமலாக்கத்துறையை உருவாக்கினார். அதை சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்த பாஜக அரசு அந்த அமலாக்கத்துறைக்கு நிறைய அதிகாரங்களை கொடுத்து முதல்வரை எந்த ஒரு விசாரணையும் பெரிய அளவில் இல்லாமல் சுயமாகவே கைது செய்யலாம் என்ற ஒரு நிலையை இவர்கள் சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்த ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் இது தொடர்ச்சியாக மிரட்டிட்டு வராங்க. இங்கு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தினுடைய தளபதியாக அந்த மாநிலம் பிரிவதற்கு உருவாவதற்கு போராடிய ஒரு தலைவர் ஐயா சிபு சோரன் அவர்கள். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, அது ஒரு காலத்தில் நீங்க இன்னைக்கும் தெரியும், தமிழர் அது எச்சங்கள் அங்கே அதிகமாக இருக்கும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில். அப்படிப்பட்டது தான். இங்க இங்க இந்த அரசு என்ன செய்யுதுன்னா, பட்டியல் சமூகத்தில் குறிப்பாக இந்த பறையர் சாம்பவர் என்ற பேரில் வாழ்கின்ற மக்களுக்கு இந்த அரசு நல்லது செய்வது போல் பாவனை காட்டி துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது. அது எப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வேங்க வயல் சம்பவம். ஒரு யுத்த காலத்தில் கூட மழை நீர் குடிக்க எந்த எதிரியும் பண்ண மாட்டான். ஒரு சிங்களவனுக்கும் தமிழனுக்கும் வந்த சண்டையில் கூட இந்த இழிவான செயலை செஞ்சது கிடையாது. இது வேங்க வயல். அது தொடர்ச்சியாக தற்போது இடையில் பெரம்பலூர் மாவட்டம் we Kalathur பகுதியில் ராசையா நகரில் இருக்கிற பகுதியில் இருக்கிற கிட்டத்தட்ட முன்னூறு குடும்பங்கள் வாழ்கின்ற பகுதி, அந்த சாக்கடை நீரை குடிக்கிற அவ்வளவு நிலை இந்த தமிழகத்தில் இருக்கு. சாக்கடை நீர் முந்நூறு குடும்பம் இருக்கு. சாக்கடை நீரை குடித்து நூறு பேர் அரசு பெரம்பலூர் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருவர் உயிர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அதை இன்றைக்கு இருக்கிற திராவிட மாடல் முதல்வரோ இல்லது அமைச்சர்களோ யாருமே போய் ஒரு கண் துடைப்பு கூட போய் சந்திக்கவில்லை, பார்க்கவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இவங்க கள்ள சாராயம் குடித்து விட்டு மது குடிச்சு செத்து போனவனுக்கு தொகை கொடுத்த இந்த அரசு கழிவு நீர் குடிக்கிற எந்த உலக நாட்டில் எங்கேயுமாவது இந்த மண்ணின் மைந்தர்களை, இந்த முதுகுடி தமிழர்களை இப்படி யாராவது வச்சிருக்கிற அரசு இது நல்ல அரசா அப்படின்னு நான் பார்த்தேன். இது நல்ல அரசு இல்லை.
சரி, இப்போ
அப்ப நல்ல அரசு இல்லைன்னா எந்த அரசு நல்ல அரசா வரும் அப்படின்னா, தமிழை தாய்மொழியாகவும் தமிழர் த இனத்தில் தமிழனாகவும் அந்த தலைமையில் இயங்குகின்ற ஆட்சிதான் தமிழருக்கு நல்ல செய்யும். அந்த அடிப்படையில் நான் இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையில் பேசி இப்படி ஒரு நிலை, இங்கே மனிதர்கள் மனிதனாக வாழ முடியாத ஒரு அவல நிலை. எப்படி தீண்டாமை ஒரு பக்கம், ஒரு பக்கம் போதைப் பொருள், போதைப் பொருள் ஒரு மலிவா கிடைக்கிற விழுந்த ருவாண்டா மாதிரி நாடு போல ஒரு இந்த தேசம் மாறி போயிருக்கு. ஒரு நேரத்தில் மறைந்த முதல்வர் அம்மா உணவகம் ஆரம்பித்த மக்கள் மக்கள் பயன்படு ஏழை எளிய மக்கள் பயன்படுகின்ற அம்மா திட்டத்தை கொண்டு வந்த மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அவர்களுடைய ஆளுமை திறனை பாராட்டி அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஹிலாரி கிளின்டன் பாராட்டு பெற்ற அதிமுக கட்சி அந்த மாநிலம் இது. அமெரிக்காவே பாராட்டிய ஒரு மாநிலம் இன்றைக்கு போதை வஸ்துக்கள் நிறைந்த மாநிலமாக மாறி போயிருக்கு. அதனால ஆயிரம் தான் நடந்தாலும் கிட்டத்தட்ட இரண்டு கோடி தொண்டர்களுக்கு மேல் வைத்திருக்கிற அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நான் மனப்பூர்வமாக ஆதரித்தேன்.
திமுகவை எதிர்ப்பதற்காக மட்டுமே வந்து நீங்க அதிமுகவுக்கு பயணிச்சதா பார்க்கலாமா? எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் திமுகவை எதிர்க்கிறதுக்கு எனக்கு ஒரு கட்சி வேணும், அதற்காக நான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆதரிக்கிறேன்ற மாதிரி பார்க்கலாமா?
இல்லை, அது எதிர்க்கிறதுக்கு இல்லை. இவர் அவர்கள் எனக்கு துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இடஒது பெரும்பான்மை மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடை ஒரே மொழியின் அடிப்படையில் இந்த திராவிட மாடல் அரசுக்குடைய எச்சம் உள்ஒதுக்கீடு பிரித்து கொடுத்தது இல்லையா? அதில் யாருக்கு மக்கள் தொகை எவ்வளோ, ஒரு அளவுகோல் வேணுமா வேணாமா? பெரும்பான்மை சமூகம் யாரு, ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற மக்கள் தொகை எவ்வளோ, அதில் இவங்க எவ்வளோ, அவங்க எவ்வளோ, அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணுன்ற அந்த கணக்கு கூட இல்லாமல் பொத்தாம் பொதுவாக இவர்கள் உள்ஒதுக்கீடு கொடுத்தார்கள். அப்படியே பெரிய இன்றைக்கு இந்த ஆதி தமிழ்குடியான முதுகுடி தமிழரான பழந்தமிழரான இன்றைக்கு பறையர் சாம்பவர் பேரில் இருக்கிற மக்கள் ஒரு அதிகாரத்துக்கு வர முடியாத சூழல் இங்கு உருவாயிருக்கு, தமிழகத்தில் உருவாயிருக்கு.
இதையெல்லாம் மாற்றுவதற்காக நீங்க ஆதரிக்கிறீங்க.
இது நான் பார்த்த தலைவர்கள், நான் நிறைய தலைவர்களை நான் ஐக்கிய குஜரால் உள்பட நான் சந்தித்திருக்கிறேன். பால் தாக்கரே அவர்களை பார்த்திருக்கிறேன். பி பி மண்டல் அவர்கள் போன்றவர்கள், பார்வர்ட் பிளாக் தலைவர்கள்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். அதில் ஒரு ஒரு சாதி பேதமற்ற ஒரு தலைவர் நான் இங்கே தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடியார் நான் பார்த்த வரைக்கும்.
சரி,
அந்த அண்ணன் எடப்பாடியார் நான் போன உடனே நீங்கள் மற்ற இடத்துலலாம் நீங்கள் என்னென்னவோ பேசுகிறவங்களெல்லாம் கால் காலில் விழுந்து தொட்டு போகிற திராவிடத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு கூட ஒரு காணொலி பார்த்தேன். இன்றைய முதல்வருடைய காலில் அவர் அமர்ந்திருக்கிறார், அவர் காலை தொட்டு வணங்கி போகின்ற அந்த நிலை இன்றைக்கு இங்கே இருக்கு, இங்கேயும் இருக்கு. ஆனால் ஒரு சமத்துவமா சகோதரத்துவமா ஒரு மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய தமிழ் அறம் சார்ந்த பண்பு அண்ணன் எடப்பாடியார்கிட்ட இருக்கு. அப்போ அந்த அறம் சார்ந்த பண்பு இருக்கிறவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்தணும் இல்லையா? ஒண்ணு, அவரை திட்டமிட்டு ரெண்டு கோடி தொண்டர் இருக்கிற அதிமுக கட்சியில் இருந்து அவரை அகற்றுவதற்காக ஆரியமும் திராவிடமும் ஒன்று சேர்ந்து வேலை செய்யுது. எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இவர் இவங்க இருக்கிறாங்களே, இந்த சின்னத்தை முடக்கிறது, நெருக்கடியை கொடுக்கிறது, அதிமுக என்ற பெரும் கூட்டத்தில் இருக்கிறவரை ஒருத்தரை பாதி இந்த பக்கம் சுக்கு சிதைச்சி இந்த அதிமுகவை பலவீனப்படுத்தி இங்கு பாஜக ஊடுருவுவதற்காக பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது.
அந்த வேலையிலே உடந்தையாக இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட மாடல் அரசும் சேர்ந்திருக்கிறது. இதுல இது இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா, அப்போ இந்த நிலையிலிருந்து ஒரு தமிழனை, ஒரு தமிழர் தலைமையை காப்பாற்ற வேண்டிய கடமை ஒரு தமிழனா எனக்கு இருக்கு, ஒவ்வொரு தமிழருக்கும் இது இருக்க வேண்டியதான். ஏன்னா இவர் இவரை நீ அப்புறப்படுத்திட்டேன்னா, அண்ணன் எடப்பாடியாரை அதிமுக தலைமையிலிருந்து அப்புறப்படுத்திட்டேன்னா இங்க என்ன நடக்கும் அப்படின்னா, திமுகவுக்கு மாற்று அதிமுக நிலை மாறி திமுகவுக்கு மாற்று பிஜேபி என்ற ஒரு கட்சி வந்துறதுக்கு அதுக்குண்டான வேலைகளை இங்கு திறம்பட செய்து கொண்டிருக்கு. ஏன்னா இந்த கேள்வியில, ஏன்னா தமிழர் தேசியத்தில் தமிழ் உணர்வில் அதிகமாக ஒரு காலத்தில் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு அளித்த போராளிக்கெல்லாம் ஆதரவு கொடுத்த மருத்துவர் ராமதாஸ் ஐயா பாமக கட்சி இன்றைக்கு பாஜகவிடம் கூட்டணி வைத்திருப்பது என்பது மிகப்பெரிய சந்தர்ப்பவாதம் மட்டும் அல்ல. பிஜேபி நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்று ஒரு நெறியாளர் கேட்கும்போது மருத்துவர் ஐயா பூஜ்ஜியத்துக்கு கூட சைபருக்கு கீழே ஏதாவது எண் இருந்தா சொல்லுங்க, பிஜேபி என்பது மதவாத கட்சி, பிஜேபி என்பது இந்தியை இங்கு திணிக்க வந்துகின்ற கட்சி, அந்த பிஜேபியை ஆதரித்தால் இங்கு சாதி சண்டைகளும் மத சண்டைகளும் ஏற்பட்டு விடும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா சொன்னார்.
இப்ப அவர்களே கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்களே சார்,
அதுதான் நான் சொல்றேன். இங்கு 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 இருக்கிற இக்கட்டான சூழ்நிலையில் தமிழரை தாங்கி நிற்க வேண்டிய பாமக இப்படி விட்டு செல்வது, பாஜகவுக்காக போறது என்பது உண்மையிலேயே தமிழர்கள் பாமகல நிறைய பேர் இருக்க மாட்டாங்க.
இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமா பார்க்கலாமா சார்?
ஏமாற்றமெல்லாம் இல்லை. ஒரு நேரத்தில் இந்த அம்மா மறைந்த முதல்வர் ஜெயலலிதம்மா இருக்கும் பொழுது நாற்பது தொகுதியிலையும் வேல்பால் போட்டு பிரச்சாரத்துக்கு கிளம்பி போன ஒரு இயக்கம் அதிமுக. இவங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் இதில் பிரிவினையை பிரித்து பிரித்து வச்சா கூட இதை அழிச்சிட முடியாது. ஏன்னா இப்போ ஒருத்தர் அன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவங்க அதிமுகவில் இருந்தார். நம்ம போன தே சட்டமன்ற தேர்தல் தமிழ்ன்றதுனால அவரெல்லாம் கூட நான் பார்த்துருக்கேன். அவர் பாஜக கட்சி என்பது நோட்டாவுக்கு கீழே, நோட்டாவோட போட்டி போடுகின்ற பாரதிய ஜனதா கட்சியோடைய நான் பேசுவேன் அப்படின்னு சொன்ன அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், அம்மா மக்கள் கட்சியினுடைய டிடிவி தினகரன் அவர்கள் அன்று சிங்கமா பேசினார். இன்றைக்கு அவர் பாஜகவுக்காக நான் அணிலை போல இருப்பேன்றார். யார் போல?
அணிலை போல இருக்கிறது.
அணிலை போல இருப்பான். சிங்கமா இருந்த அண்ணன் டிடிவி அவர்கள் இன்றைக்கு அணிலாக மாறி போயிருக்கிறார் இல்லையா?
இந்த அளவுக்கு எப்படி சார் பிஜேபி தன்வசப்படுத்தினாங்க? அந்த வேலையை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யலையோ?
ரெண்டு விஷயம்தான் சொல்லணுங்க. ஒன்று ரெண்டு, தமிழர்களை அச்சுறுத்துவதற்கு ஒன்று ரெண்டு விஷயம்தான். ஒன்று, பொருளாதாரத்தை மையமாக வச்சு, இல்லை பொருளாதாரத்தை வைத்திருக்கிறவர்களை மிரட்டி மிரட்டி ஆசை காட்டி, எப்படி ஒரு நாட்டில் படையெடுத்து வருகின்ற பொழுது மது மயக்கத்தை காட்டியே எல்லா உலக நாடு முழுக்க போராட்டங்கள் ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டது. மதுவை தான் முதல்ல அந்த மக்களுக்கு கொடுப்பார்கள். இங்கே கூட இந்தியாவில் இருந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி என்ற சொல்லப்படுகின்ற வெள்ளக்காரர் கூட இங்க இருக்கிற மக்களுக்கு மதுவை கொடுத்து தான் பண்டமாற்ற முறையில் இவர்கள் உள்ள நுழைவாங்க. அதுபோல இன்றைக்கு இருக்கிற திராவிட மாடல் முன்னேற்ற கழக அரசு இங்க என்ன செய்யுது அப்படின்னா, மது கடைகளை, மது விற்பனையில் மது விற்பனையை குறைத்தால் அவரை பிரச்சனை செய்கிற அளவுக்கு திராவிட மாடல் அரசு இருக்கு. அப்போ மது இங்க இருக்கு, போதை வஸ்துக்கள் கிட்டத்தட்ட புதுக்கோட்டை பிடிபட்ட ஒரு அந்த போ அந்த போதை பொருளுடைய விலை நூற்றி பத்து கோடி ரூபாய். திருச்சியில் பிடிக்கப்பட்ட ஒரு டன் கஞ்சா பிடிக்கப்பட்டிருக்கு. திருச்சியில் ஒரு டன்னுக்கு ஒரு நூறு கிலோ தான் கம்மி பிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாங்கள் சுத்தமானவர்கள், அப்படியே சாதி ஒழிப்பு போராளிகள் அப்படின்னு பேசுறாங்கல்ல, சாதிய கட்டமைப்பை தகர்க்கிற நிலையில் இருக்கிற ஒரு நாமக்கல் வேட்பாளரை போட்டிருக்காங்க. அது சாதி, அவர் அவர் பேசும்போது, நாமக்கல் வேட்பாளர் பேசும்போது நாங்கள் அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோமெல்லாம் பேசியிருக்காரு. அப்போ இதிலிருந்து இந்த தமிழ் குடிகள் ஒன்றிணையவும் தமிழர் தமிழராக எழுந்து நிற்கவும் அண்ணன் எடப்பாடியாருடைய கரத்தை வலுப்படுத்தினால் மட்டும்தான் இங்கு தமிழர் ஆட்சியும் தமிழர் ஓர்மையும் இங்கே நடக்கும்.
சரி, இப்போ தேர்தல் நேரத்துல திரு எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள் சேர்றதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தேர்தல் நேரத்தில் அதான் அண்ணன் எடப்பாடியாருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டியிருக்கு.
எப்படி
விட்டுட்டு போக முடியாது, விட்டுட்டு போக முடியாது. சும்மா பார்த்துட்டு யாதோ எங்கேயோ இருக்கிறவங்க வந்து தமிழர் தலைமையை அகற்றிட்டு வேற ஏதாவது ஒரு தலைமையை இங்கே நிலைநிறுத்துவதற்கு நம்ம பார்த்துட்டு பார்க்காம கடந்து போக முடியாது.
சார், இப்போ நீங்க ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடைய தலைவரா இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம தமிழர் சேனை அமைப்பின் மூலமாகவும் நீங்க அதிமுகவிற்கு எப்படி பயன்பட போறீங்க?
நான் என்னை வந்து நான் கூட்டணி கூட்டணி தான் நம்ம பேசியிருக்கோம்.
ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி தரப்புல தான் பேசியிருக்கோம். முழுமையான பிரச்சாரம் இங்கு இந்த மக்களுக்கு, தமிழர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட அநீதிகளை நம்ம வந்து அம்பலப்படுத்துவோம். ஒன்று, பாஜக கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்றினால், அதிக இடங்களில் கைப்பற்றினால் தமிழர்களுக்கு என்னென்ன சிக்கல்கள்லாம் வரும் எதிர்காலத்தில், மற்ற மாநிலங்களில் என்னென்னலாம் நடந்திருக்கின்றதை நம்ம அம்பலப்படுத்துவோம். இவருடைய அதிகார துஷ்பிரயோகங்கள் தமிழர் மத்தியில் எப்படி திணிக்கப்படும் அப்படின்றது தெரியும். இங்கே எதையாவது ஒரு கொள்கை தத்துவம்னு சொல்லி எதையாவது ஒன்றை கொண்டு வந்து தமிழர்களை மீண்டும் வேற நிலைக்கு, அடிமை நிலைக்கே அவர்கள் கூட்டி செல்வார்கள். இது கிட்டத்தட்ட விஜயநகர அரசு போல் தமிழ்நாட்டில் இருந்த தமிழர்களை, தமிழ் குடிகளுடைய பட்டங்களை சாதியாகி சாதியாக்கி சாதி சண்டையை உருவாக்கி தமிழர்களுடைய ரத்தம் தமிழனே பார்க்கிற ஒரு அவல நிலை எப்படி விஜயநகர அரசில் ஏற்பட்டதோ அதே நிலை இன்றைக்கு பாஜக உள்ள வந்து வெற்றி பெற்றால் தமிழர் தலைமையில் இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்களை இங்கு புறக்கணித்து விட்டால் இங்கு தமிழ்நாடு சர்வ நாசமா போகும் என்றதான் நிதர்சனமான உண்மை. அதனால் இங்க இருக்கிற தமிழ் குடிகள் அத்தனை பேரும் ஒரு ஒரு சாதி வேறா பிரிந்து இருந்தாலும் கூட அண்ணன் எடப்பாடியார் வெற்றி பெறுகின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் கடமை.
சரி, இப்போ இப்ப இப்படி பார்க்கலாமா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
திமுகவிற்கு எப்படி திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார்களோ அதே மாதிரி அதிமுகவிற்கு எருமலை ராமச்சந்திரனா பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம். அண்ணன் மனசு வச்சு எடப்பாடியார் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னார்னா நிச்சயமா நான் வந்து முழுக்க தமிழகம் முழுக்க பிரச்சாரங்களும் தமிழர் முழுக்க இன உணர்வை க கண்டிப்பா தட்டி எழுப்ப முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா எடப்பாடியார் வந்து நீங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா போதும், நமக்கு நம்ம பார்த்துடலாம். கூட்டணி தலைவரா பார்த்தோம்னா நம்ம அண்ணன் ஜெயிக்க வைக்கிறதுக்கு நம்ம எந்த வேலை செய்ய முடியுமோ நம்ம கண்டிப்பாக அதை செஞ்சிருவோம். தான் உண்மை.
சரி, இப்போ திமுகவில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை சொன்னீங்க. ஆனா இன்னொரு புறம் பார்க்கும் பொழுது இப்ப ஆதி திராவிடர்களுடைய நலன்ல அக்கறை காட்டுறதோ இல்ல இடஒதுக்கீடு, இது எல்லாவற்றிற்குமே முன்னாடி வந்தது திமுக தானே. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன அதிமுக செஞ்சுச்சு?
இல்லை, நீங்கள் தப்பாக கணக்கு போட்டிருக்கீங்க. சொல்லும் திமுக செய்யாது, அண்ணா திமுக சொல்லலாம்னு செஞ்சிடும். ஒன்றும் இல்லைம்மா. இப்போ சமீபத்தில் தாத்தா ரெட்டமலை சீனிவாசர் அவருடைய மணிமண்டபம் திறக்கப்பட்டது. நீங்கள் கண்ணீர் வடிப்பீங்க.
கண்ணீர் வடிப்பீங்க. அந்த மண்டபத்தில் திவான் பகதூர், ராவ் பகதூர் வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்ட மிகப்பெரிய ஒரு போராளியை அவருக்கு பேருக்கு முன்னாடி திரு ரெட்டமலை அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க. அவர் திருவா திருவா அவரு அவருடைய பட்டங்கள் எங்கே அப்படின்னா, அதே போலத்தான் மொழி அந்த மொழி போராட்டத்தில் முத முதல்ல இறந்தவர் நடராசன், இரண்டாவது இறந்தவர் தான் தாளமுத்து. திமுகவினுடைய பறையர் இங்க இருக்கிற பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவங்க பேரை எப்படி பின்னுக்கு தள்ளுவாங்க, எப்படி வரலாற்றை அழிப்பாங்கன்றது இதுவே ஒரு உதாரணம். நடராசன் தாளமுத்து மாளிகைன்னு வச்சிருக்கலாமே, ஏன் வைக்கல? பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் அறிவாளியா இருக்கக்கூடாது, பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் தலைவராக இருக்கக்கூடாது, எந்த நிலையில் அவங்க இருக்கக்கூடாது, வேற யார் வேணாலும் இருக்கலாம். நீங்க தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா இங்கு குறிப்பா இந்த மண்ணின் மைந்தர் முதுகுடி தமிழர்கள் இருக்கக்கூடாதுன்னு திராவிட முன்னேற்ற கழகம் மனசுல வச்சிருக்கு. அதனால தான் இங்கு அடித்த அநீதி அல்லல் பட்டுச்சு. நதிக்கரை நாகரிகம் என்பது நதிக்கரையில் தோன்றும். கூவம் நதிக்கரையில் வாழ்ந்த அன்றைக்கு புண்ணிய நதி, இன்றைக்கு கூட அமர்ந்த ராமர் அரண் அமர்ந்த கரை, இன்னைக்கு அம்ஜிகரன் சொல்றானே, அன்றைக்கு ஒரு காலத்தில் அமர்ந்த கரை, ராமர் அமர்ந்த கரை அந்த ஊர் பேர் இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கு. அப்படி புண்ணிய நதியில் இருந்த நதிக்கரை நாகரிகத்தில் வாழ்ந்த அந்த மக்களை அனாதைகளை போல ஒரு முகாம் போல வெளியேற்றினாங்களா இல்லையா? அப்புறப்படுத்தினாங்களா இல்லையா? ஒரு ஏன் அதே இடத்துல இந்த திராவிட மாடல் அரசு மறைந்த இது இவர் முன்னாள் மேயர் இன்றைய முதல்வர் அன்னைக்கு சிங்கார சென்னை என்ற ஒரு திட்டத்தை தீட்டி இந்த மக்களை அப்புறப்படுத்தினது துரோகமா இல்லையா? துரோகம் தானே. அப்ப இப்படிப்பட்ட துரோகம் இழைத்தவர்களுக்கு நாம் எப்படி ஆதரிக்க முடியும்? ஒரு புறத்தில் அன்று குடிசைகளை அகற்றினார்கள், அகற்றி வீடு தரணும்னு சொல்லி அலைகழிக்கப்பட்டு ஒரே இடத்துல இந்த மக்களை போட்டு இங்கே யார் வாழ்வதற்கு, யார் வாழ்வதற்கு இந்த ஊர்? அன்றைக்கு ஒரு காலத்தில் எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டவரை இது பெரும் பரச்சேரின்னு சென்னை நகரை வெள்ளக்காரன் பதிவு செஞ்சிருக்கிறான். அப்போ இங்க பறையர் ரெஜிமெண்ட்னு இருந்திருக்கு. நான் சாதி ரீதியாக பேச வரவில்லை. ஆனால் இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற மக்களுக்கு இந்த அரசு எப்படியெல்லாம் துரோகம் செய்தது அப்படின்னா இது மாதிரி பல விஷயங்களை சொல்லலாம், பல விஷயங்களை சொல்லலாம். சாதி ரீதியா பேசுறவனுக்கு சீட்டு கொடுக்கும், சாதி ரீதியா ஒரு மக்களை இழிவுபடுத்தி பேசுறவனை பெரிய பொறுப்பு கொடுக்கும், பக்கத்திலேயே வச்சுக்கும் திராவிடம்.
ஆக இங்கு உண்மையிலேயே நீங்க தமிழர் நிலத்தில் தமிழர் நிலத்தில் தமிழன் தமிழனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் இங்க வரணும்.
சார், இப்போ நீங்க சொன்னது மாதிரி தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னு வரும் பொழுது அதற்கு அதிகமா குரல் கொடுத்துட்டு வரவர் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் சீமான் பலமுறை பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப நீங்க எந்த அளவீட்டுல சார் நாம் தமிழரையும் அதிமுகவையும் பாக்குறீங்க?
இல்ல, அவங்க நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் நமக்கு மாறு அவரு தமிழ் தேசியத்துக்காக பேசிட்டு வர்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
அவரும் அந்த கருத்தை தானே முன்வைக்கிறாரு.
அந்த கருத்து முன்வைப்பாரு, நான் அங்க வரல. இது நாம் தமிழர் என்பது ஓட்டு வங்கியை உறுதிப்படுத்துவது, அதுதான் இவ்வளவு நாள் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் வெற்றி பெற்று அதிகாரத்தை பெறுவது பெறுவது இன்றைக்கு உங்க பார்வையிலே இப்படி இருக்கலாம். இன்றைக்கு நான் ஆதரிக்கிறது என்பது ஏன் இவருக்கு ஆதரிக்காத இவர் ஆதரிக்கிறார்னா ஒரு ஒரே ஒரு மேற்கோள் சொல்றேன். சீமான் அவர்களுடைய சின்னம் முடக்கப்பட்டிருக்கு. யாரால் முடக்கப்பட்டது?
அதற்கு பின்னாடி திட்டமிட்ட சதி இருக்கு அப்படின்ற மாதிரி.
தெலுங்கு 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 இருக்கு, பாரதி அந்த பிஜேபி இது அந்த பாரதிய ஏதோ பிஜோ கிஜோன்னு ஏதோ ஒன்று வரும், அவங்க இருக்காங்க. அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் இருக்கிற அந்த சின்னம் இரட்டை இலை சின்னம் முடக்கிறதுக்கு வேலை பார்க்குறாங்களா இல்லையா? அப்போ தமிழர் தலைமையில் இருக்கின்ற வெற்றி பெறுகின்ற அந்த சின்னத்தை முடக்கிட்டா இவர்கள் வீழ்த்திடலாம்னு நினைக்கிறாங்க. பூனை கண்ணு மூடிட்டா பூலோகம் இருண்டு போகுமா? ஒரு விஷயமா? ஆனால் எடப்பாடியார் அவர்களை இவர்கள் இவ்வளோ மிரட்டுறாங்கல்ல, கடல் அலை எங்கேயாவது saattai யால் அடித்து நிறுத்த முடியுமா? முடியாது இல்லையா? சூரியன் இருக்குல்ல, இந்த சூரியன் இந்த சின்னம் என்பது ஒரு காலத்தில் பட்டியல் சமுதாய தலைவர்களால் உருவாக்கப்பட்டது உருவாக்கப்பட்டது. அவருடைய புகைப்படங்களை உருவாக்கிய புகைப்படங்களை இந்த திராவிட மாடல் அலுவலகத்தில் வச்சுப்பாங்களா? வச்சிருக்க மாட்டாங்க. அதுபோலத்தான் இங்கு இவர்கள் பிழைக்க வந்த உங்கள் கூட்டம் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழினத்தை பிரித்து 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 சுயலாபம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே சமத்துவம் என்பது கிடையாது. சமத்துவம் என்பது இருந்திருந்தால் இன்றைக்கு ஒரு தலைவர் அடுத்து இன்னொரு சமூகத்தில் இருந்தோ இன்னொரு தலைவர் இருந்தோ அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்திருக்கலாம். அப்படி வர முடியல.
ஒரு குடும்பத்திலிருந்தே தலைவர்கள் தோன்றிக் கொண்டே இருக்கிறார்கள்.
இது எப்படி சார் இந்த இரண்டு
ஆனா அதிமுகல அப்படி இல்லை. எம்ஜிஆர் இருந்தாங்க, அவர் அவர் என்ன சமூகம்? ஜெயலலிதா இருந்துச்சு, அவங்க என்ன சமூகம்? எடப்பாடியார் என்ன சமூகம்? எல்லாம் மாறி மாறி இருக்கா? அங்க சொல்லுங்க பாப்போம், சொல்ல முடியுதா? அதுதான் இது இதுக்கும் அதுக்கும் உள்ள வேறுபாடு.
இப்ப அந்த அளவிற்கு வந்து அதிமுக மிக பலம் வாய்ந்ததா இருக்கு அப்படின்றத நம்புறீங்களா?
நிச்சயமா ரெண்டு கோடி தொண்டர் இருக்கிறாங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? முதலமைச்சராக இருந்தாங்க, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாங்க, நம்பித்தானே ஆகணும்.
சரிங்க சார்.
அதுதான் உண்மை. இப்போ ரெண்டு கோடி ரெண்டு கோடி தமிழர் இருக்கிறாங்க. நான் விரும்புவது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஆளுகின்ற முதல்வராகவும் எதிர்கட்சி தலைவராகவும் தமிழரே இருக்கணும்னு விரும்புகிறேன்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா ஆளுவது அதிமுகவும் எதிர்கட்சி வந்து நாம் தமிழராகவும் இருக்கிறதுல
எப் மாறி மாறி கூட இருக்கலாம், இதுல ஒரு தப்பும் இல்லை. கர்நாடகத்தில் எப்படி கன்னடன் முதல்வராகவும் இன்னொரு கன்னடன் எதிர்கட்சி தலைவராகவும், கேரளாவில் எப்படி ஒரு மலையாளி முதல்வராகவும் இன்னொரு மலையாளி எதிர்கட்சி தலைவராகவும் இருப்பது போல், ஆந்திராவில் எப்படி ஒரு தெலுங்கர் முதல்வராகவும் ஒரு ஒரு தெலுங்கர் எதிர்கட்சி தலைவராகவும் இருப்பது போல், அதாவது தமிழர் நாட்டில் இப்படி வரலாமே. நாளைக்கு நான் அப்பயே நான் பல கூட்டங்கள் பேசியிருக்கிறேன். சீமான் அவர்களும் விசிகா பாமக இவங்கெல்லாம் வந்து ஒரு தமிழர் தலைமைகளெல்லாம் ஒரு கூட்டணி போட்டு இந்த தேர்தலை சந்திச்சாக்கா தமிழர் அல்லாதவர்கள் தானா போயிடலாமே அப்படின்ற கூட எனக்கு பேசி பேசியிருக்கேன். இவர் வெற்றி வாகை சூடட்டும், வரட்டும். வெறும் இந்த தேர்தல் பாதையில் வெறும் இந்த வாக்கு வங்கியை நிரூபிக்கிறது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலையாவது தமிழர் தலைமையிலோடு கூட்டணி வச்சு நாம் தமிழர் வந்தால் உண்மையிலேயே நெஞ்சார பார்வா பாராட்டுறது மட்டும் இல்லை, வாழ்த்துகிறேன்.
ஆஹ் உங்களுடைய அதிமுக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணி ஆஹ் சிறப்பா அமைய வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.